டோர்னமெண்ட்டா another one first round match Thennamanadu versus KARAMPAVIDUTHI ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. டாஸை வின் பண்ண தென்னமநாடு ஃபீல்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்சும் ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. நாலு பவுலர், முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஓனி மேட்ச் போனால் ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது கரம்ப விடுதி பிரபு, நான் ஸ்ட்ரைக்கில் முள்ளங்குறிச்சி சிட்டு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Mani. First over first one first பாலே சூப்பராக ஆனார் கிளாசிக்காக.
நல்லதொரு அடி,
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா இல்லை விரட்டி போனாங்க. கேட்சை பிடிக்க முடியல, ஆனால் பாலை ஸ்டாப் பண்ணிட்டார்.
நல்லதொரு தடுப்பு பணியும் கூட அதி விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட இரண்டு ஓட்டம்.
பவுண்டரி போக விடாமல் ரெண்டு ரன். பாலோட செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா, ஹைட்டு போயிருக்கு, பிடிச்சிட்டாரா ஜானா.
வானவர் குறுக்கு எடுத்தார், என்னவென்று பார்ப்போம்.
பால் வரைக்கும் போனார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
நல்லது கேட்ச் நழுவ விடப்பட்டு அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
ரன் அவுட்டுக்கு சான்ஸ் இருந்துச்சு. ஸோ அதுவும் மிஸ் ஆக இது ரெண்டு ரன் ஓட்டாங்க. ரெண்டு லைஃப்பில் ரெண்டு ரன் இந்த பாலில் ஓட்டாங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட தேர்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ராய் ஆஸ்டாருங்க. சுவிட்சுக்கு திரும்பி இங்கே பிரபு பவுண்ட்ரி போயிடுச்சு.
ரிவர்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து ரொம்ப பவுண்டரி.
முதல் பவுண்டரியை இந்த மேட்சுக்கு பதிவு பண்ணுறாரு சுவிட்சுக்கு திரும்பி இங்கே பிரபு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு இங்கே டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் லேப்டாப் ஷாட் ஏந்தி விட்டுருக்காரு.
எங்க வானவர் அடிச்சாருங்க, அவர் பிடிச்சிட்டாருங்க.
சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கன். முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Karamba Viduthi.
விக்கெட்.
Next one new batsman on strike. விட்டு தட்ட பார்த்தாரு, சூப்பராக போட்டிருக்காருங்க லெக் கட்டர்.
நல்லது ஒரு பந்து வீச்சு பணி.
டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
விக்கெட்டா? ஓர் விடுதி மோடி வாய்ஸ் அணியினர்.
முதல் ஓவருக்கு எட்டு ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. செகண்ட் ஓவர் போட எங்கள் திவாகர் லாஸ்ட்டாக பட்டுக்கோட்டை ரோலெக்ஸ் டோர்னமெண்ட்டில் ஸோ ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருந்தாங்க. அந்த டோர்னமெண்ட்டில் பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறோம் இவங்க எல்லாரையுமே இங்கே தென்னமநாடு பிளேயர்ஸை. இன்சைட் ஜாய் வந்திருக்கு. பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். டாட் பால். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க.
நல்லதொரு அடி,
பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஒரு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து சான்ஸ் ஃபார் ஆறா பவுண்டரியா ஆறு போயிடுச்சு.
ஆறு ஓட்டங்கள்.
சிட்டு பேட்லேருந்து வர முதல் ரன்னை ஆறா கொண்டு வந்திருக்காரு இங்கே.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, சிட்டு அவர்கள்.
நெக்ஸ்ட் ஒன் ஒன் மோர் சூப்பராக ஆடி இருக்காரு.
மீண்டும் ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து.
பார்க்க நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபீல்டை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாது. கேப்பில் தெளிவாக ஆடி இருக்காரு ஒரு பவுண்டரி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, நான்கு ஓட்டங்கள். சிறப்பானது.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்தால் எப்போவுமே பனிஷ் பண்ணிடுவார். ஸோ ஒட்டச்சு ரொம்ப டைமிங் கிடச்சிச்சு, அடிச்சாரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி சிட்டு.
ஒன் மோர் ஆறு. இந்த முறை பிகைந்த சம்பளம் அடிச்சிருக்காரு சிட்டு பேட்டில் இருந்து.
நான் சொல்வது போலவே
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அடிச்சாருங்க. Inside out one more ball. இதுவும் பவுண்ட்ரி. இந்த ஓவரில் நாலு பந்தா பவுண்டரிக்கு விளாசி இருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சிட்டு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
Next one அடிச்சாருங்க, பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
மீண்டும் நல்லதொரு மட்டை வீச்சு பணி சிட்டு அவர்களிடமிருந்து நான்கு ஆகுமா?
ஸோ எக்க பால் கரெக்டாக மீட் ஆகும். செம்ம கான்ஃபிடன்ட்ல இருக்காரு இங்கே.
நான்கு ஓட்டங்கள்.
ஒன் மோர் பவுண்ட்ரி.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி.
இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. Super second power play over ஃபுல்லாகவே டாமினேட் பண்ணியிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சிட்டு. தேர்ட் ஓவர் பட எங்கள் ஆதவன் ஃபர்ஸ்ட் பாலே வெரைட்டி ஆடி இருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், சிங்கிள்.
அங்கு ஒரு தடுப்பு.
நெக்ஸ்ட் ஒன் battle நிக்கு இருந்துச்சு. கீப்பர் ரொம்ப லோ கேப்டாக வந்ததுனால பிடிக்க முடியல. லைஃப் கிடச்சிருக்குன்னு சொல்லலாம் எங்கள் சிட்டுக்கு. Next one super delivery, back to back ரெண்டு நல்ல பால் போட்டிருக்காரு எங்கள் ஆதவன்.
மீண்டும்
பாலோட next one back to back ரெண்டு டாட்டு. இந்த முறை கவர்ஸில் அங்கே ஃபீல்டரு போக முடியாது, கஷ்டம்தான், போயிடுச்சு பவுண்ட்ரி.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஆறு ஆறு
பாஸ் ஆடுறாரு இங்கே ஒரு ஆறு சிட்டு பேட்ல இருந்து ஒன் மோர் ஆறை பதிவு பண்ணுறாரு இங்கே.
இரண்டு பால்கள் டாட் விட்டாலும்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் படல. இந்த ஸ்டம் இருந்த ஃபீல்டரும் ஸ்டாப் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் சான்ஸ் ஃபார் லக்கி பவுண்ட்ரியா போயிருந்தா ஸ்டாப் பண்ணுறாங்கள பார்த்தா போயிடுச்சுங்க.
அங்கு ஒரு சிறு தடுமாற்றம் தடுமாற்றம்
லக்கி பவுண்ட்ரி இங்கே பிகைன் த ஸ்டம்பில். பாலோட next one full toss, chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
அருமையாக பேக் திசையில் ஆடப்பட்ட பந்து.
திவாகர் ஸ்டாப் பண்ணிட்டாரு பின்னாடி நின்று சிங்கிள். மூணு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. அதில் சிட்டு கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன், இருபத்தொம்போதோ இருபத்தி எட்டோ அடிச்சிருக்காரு. ஃபோர்த் ஓவர் பட எங்கள் மணி ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சுங்க ஆறு.
பாறையோடு தூக்கி அடித்தார். என்னவென்று பார்ப்போம். ஆறு.
ஸோ லாங் ஆன் ஃபீல்டரை எடுத்து கவர்ஸில் வச்சாங்க.
நல்லதொரு அடி சிட்டு அவர்கள் மட்டையிலிருந்து.
கவர்ஸில் ஆடி இருக்கோம். இங்கே லாங் ஆன்ல அடிச்சாரு சிட்டு ஒரு ஆறு.
பந்தை கொடுங்க.
மணி ஃபோர். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சா?
நல்லதொரு பந்து வீச்சு பணி. ரன்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பு இல்லை.
ரெண்டு அம்பேர் டிசிஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நகர்ந்துட்டாரு பேட்ஸ்மேனுமே.
பவுலர் நேம் என்ன சொல்லுங்க?
விக்கெட் சிட்டுவோட விக்கெட் இங்கே ஃபைனலி பறி போயிருக்கு. ஒரு யங்ஸ்டர் பேட்டில் இருந்து முப்பத்தி அஞ்சு ரன் அடிச்சிருக்காரு.
விக்கெட், மன்னிக்கவும், Wicket.
Well played Chittu.
bowler name என்ன?
Next நீ பேசணும்னா இங்கே கிஷோர் நேற்று இரவில் டோர்னமெண்ட் சூப்பராக நடத்திருந்தாங்க. ஸோ அந்த வீடியோஸ் எல்லாமே டீன் சிக்ஸ்டி த்ரீ யூடியூப் சேனலில் இருக்கும், விக்ரம் ப்ரோவோட சேனலில்.
சிறப்பாக போடப்பட்ட பந்து மணி அவர்கள். நல்லதொரு பந்து வீச்சு பணி. ரன்கள் எதுவும் எடுக்க.
Next one super delivery, back to back ரெண்டு நல்ல பால் போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் பவுலர்.
மீண்டும் மீண்டும் நல்லதொரு பந்து வீச்சு பணி மணி.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறிச்சு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
மிட் விக்கெட் திசையிலே மடக்கி அடிக்கப்பட்ட பந்து அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
பவுண்டரி போயிருந்தா ஃபீல்டர் பாஸாக போயிட்டாரு. சிங்கிள். ரெண்டாவது ரன்னும் ஓடிடுவாங்க.
ஒன்னா ரெண்டா ரெண்டு.
ஸோ சரியாக ஜட்ஜ் பண்ணி பிடிக்கல பவுலர் அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு ரன்.
விஸ்வா அவர்கள் நல்லதொரு தடுப்பு பணி.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் வந்த பக்கமாக ஆனார். அங்கே ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
நல்லதொரு அடி. ரன் வாய்ப்பு.
விக்கெட்டாக மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அன்ஃபார்ச்சுனேட்லி கிஷோரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
ரன் அவுட்,
நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் அவசரப்பட்டார்.
விக்கெட்.
நாலு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாவது ஓவர் பட எங்கள் ஆதவன் ஃபர்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து லாங் ஆஃப் திசையிலே அது விரைவாக ஓடி எடுக்கப்பட்ட
லாங் ஆஃப் ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக வந்துருவாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
நீ பேட்ஸ்மேனா எங்கள் வைகோ. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
ஏங்க அடிச்சிட்டாருங்க, புடிச்சிட்டாரா?
கமிட்டட் ஷாட், முன்னாடியே நேருக்கு ஆடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருந்தார்.
புடிச்சிட்டாருங்க.
அதன் காரணமாக இங்கே உடச்சி போட்டிருந்தாலும் தப்பு பண்ணிட்டாரு.
கேட்ச் என்ற முறையிலே தனது விக்கெட்டை பறி.
விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் சிவா. சூப்பர் டெலிவரி, விலகி போனதுக்கு தெளிவாக போட்டிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கரம்ப விடுதி. பாலோட next one chance for wide. Next one சுற்றிருக்காங்க. நீ பேட்ஸ்மேனா எங்கள் சீனு கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் சிங்கிளாக ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களான்னு பார்த்தா சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் ஆடப்பட்ட பந்து
சிங்கிள்.
அங்கு ஒரு தடுப்பாக தடுக்கப்பட்டு
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் விக்கி ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. லாங் ஆனில் நல்லா டேக் ஆனுங்க இங்கே விக்கெட்.
அருமையாக வானம் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஐயோ தூரல் வேற போட ஆரம்பிச்சிருச்சே. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
அருமையாக தடுத்து ஆடப்பட்ட பந்து
ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் இப்போ தாங்க ஸ்ட்ரைக்கே வராரு. நெக்ஸ்ட் ஒன் கையில் பட்டு தாங்க செம்பில் போட்டிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் ரன் அவுட்டில் விக்கெட்டு. ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க கரம்ப விடுதி. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் போஸ்டாருங்க. நல்லா டேக் ஆன் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. நெக்ஸ்ட் ஒன் காலில் போட்டு சான்ஸ் ஃபார் அங்கே அடிச்சு பார்ப்பாங்களா, கையிலே வச்சுட்டாரு. சிங்கிள்.
நல்லதொரு பந்து வீச்சு.
லாஸ்ட் ஒன் மோர் மறிச்சு அடிச்சிருக்காரு.
அருமையாக வானம் உயர தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிடிச்சாருங்க. மலையிலையும் ஓடி அந்த கேட்சை பிடிச்சாரு. இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்துருச்சு.
நல்லதொரு
ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க தென்னம்மா சாரி ஐம்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. ஐம்பத்தி எட்டு டார்கெட் தென்னம்மநாடு. ஸோ பார்க்கலாம் மேட்சை எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. ஸோ ஐம்பத்தி எட்டு ஆல்மோஸ்ட் பத்து ரன் ரேட்டில் தேவை. அப்படி சொன்னால் ஸ்ட்ரைக்கில் இருக்குது கதன் கதிர் அஜித். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் கரம்பு விடுதி பிரபு. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபாஸ்ட் பாலே அஸ்டாருங்க. நேருக்கு நேர் கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும்.
அருமையாக ஸ்ட்ரைட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு
ஸ்லாட்டில் இருந்த பந்து ஆஸ்டாருங்க. இங்கே ஆறு முதல் பந்துலேயே ஒரு ஆறோட நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம். இங்கே பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு இன்சைட் அவுட்டு. இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் போயிருச்சு ஆறு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பால்ல ரெண்டு பாலையும் ஆறாக மாற்றிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு. தான் சந்தித்த
சூப்பரா அடிச்சாருங்க ஒரு.
பாலோட தேர்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். அதிகபட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அருமையாக
சிட்டு போயிட்டார் பாலுக்கு, சிங்கிள்.
மிட்
மணி பேட்ஸ்மேன் வந்தால் அபிலாஷ் அன்சைக். பாலோட ஃபோர்த் ஒன். இந்த பேட்ஸ்மேனும் ஆர்ஸ்டாருங்க நேருக்கு நேர்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
ஸோ ரெண்டு பேட்ஸ்மேனும் நேருக்கு நேர் ஆறோட அவங்களோட பேட்டிங்கை இங்கே தொடங்குறாங்க இந்த டோர்னமெண்ட் அண்ட் இந்த மேட்ச்சில்.
ஆறு ஆறு. ஆனா முறையில் கொண்டிருந்த
நெக்ஸ்ட் ஒன் ஆர்ஸ்டாருங்க. இதுவும் கண்டிப்பாக தாண்டி தான் போயிடும்.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு ஆறு.
தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு, பேக் டு பேக் ரெண்டு ஆறு. அஜித் எப்படி ரெண்டு ஆறு தொடர்ந்து அடிச்சாரோ அதே மாதிரி இங்கே அபிலாஷும் தொடர்ந்து ரெண்டு ஆறு அடிச்சிருக்காரு.
நல்லதொரு ஆறு.
லாஸ்ட் ஒன் மோர் உடச்சு போட்ட பால் விட்டு தட்டியிருக்காரு. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து
ரன்னுக்கு வாய்ப்பாக திரும்பி வந்துட்டாருங்க. டாட் பால். டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு ரன் எடுக்க வாய்ப்பில்லை.
முதல் ஓவருக்கு நாலு சிக்ஸு ஒரு சிங்கிள்னு இருபத்தி அஞ்சு அடிச்சிருக்காங்க.
அத்துடன் ஓவர் மூப்பு
செகண்ட் ஓவர் படம் எங்கள் வைகோ. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சு விட்டார்.
அருமையாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்கு நான்கு.
ஃபீல்டரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது பவுண்ட்ரி போயிடும். Comfortable boundary. Second one support பண்ணி ஃபுல் ஷாட்டு போனார்.
மீண்டும் மடக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
இதுவும் தாண்டி போயிருங்க கண்டிப்பாக. பவுண்ட்ரி நினைக்கிறேன். One more boundary. Back to back ரெண்டு boundary. Third one support பண்ணி குவாலிட்டி ஆனாருங்க. பார்க்கவே நல்லா இருந்துச்சு.
What a shot!
Hat-trick பவுண்டரியை பதிவு பண்ணுறாரு இங்கே அஜித் ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
நல்லதொரு அடி.
ரெண்டு பேட்ஸ்மேனும் சேர்ந்து இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சரியா மீட் ஆகலை. கேப்பில் போயிருந்தாலும் ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அருமையாக தடுத்து ஆடப்பட்ட பந்து
சிங்கிள் விக்கெட்டுங்க. சிங்கிள்னு சொல்லியிருந்தேன். பாஸ் ஆர் எடுத்து சிட்டிங்க டைரக்ட் ஹிட்டு நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அஜித்தோட விக்கெட் பறி போயிருக்கு.
ரன் அவுட் என்ற முறையில் முறையில் தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியே.
பாலோட next one Abhilash on strike. இந்த முறை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
சான்ஸ் ஃபார் பால் வரைக்கும் போனார். நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்கிட்ட இருந்தாங்க.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குவாலிட்டியாக ஆடினாருங்க.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி மட்டும் தான் விட்டார். சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
விரட்டி ஓடுறாருப்பா.
சூப்பரான எஃபோர்ட் அங்கே ஃபீல்டர்கிட்ட இருந்து. ஆனால் அதுக்கப்புறம் போயிடுச்சு பவுண்ட்ரி.
நான்கு நான்கு. நல்லதொரு தடுப்பு.
ரெண்டு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு. தேர்ட் ஓவர் பட எங்கள் சிட்டு. ஃபர்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் பாயிண்ட் தலைக்கு மேலே தூக்கி விட்டுருக்காரு.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச் ஆகுமா?
செம்ம ஹைட்டு போயிருக்கு. கேட்சை பிடிச்சிட்றாங்களா? பால் வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
கேட்ச் நழுவி விடப்பட்டு விடப்பட்டு
கேட்சை பிடிக்கல. ஆனால் பவுண்டரியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்லதொரு தடுப்பு பணி.
போன பால்ல ஒரு மூணு ரன். இந்த மாதிரி ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து அங்கு ஒரு தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
ரன் ஓட மாட்டாங்க. டாட் பால் அப்படின்னு சொல்லும்போது பாஸ் ஆடிச்சாரு.
சிறு தடுமாற்றம் தடுமாற்றம்.
ஸோ அவங்களே நின்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஓவர் த்ரோவில் ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு.
பால முயல் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
சான்ஸ் ஃபார் லயனில் ஒரு ஃபீல்டர் புடிச்சிட்டாருங்க. நல்லா டேக்கன். ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க தென்னமநாடு.
நல்ல
நீ பேட் பண்ணா இங்கே விக்கி டிஃபென்ஸ் மைண்ட் செட் கேப்பில் போயிருக்கு.
அருமையாக தடுத்து ஆடப்பட்ட பந்து
சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா கேட்சை பிடிச்ச பில்லரே பாலை எடுத்திருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக மடக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காகுமா?
Back foot pull shot, பவுண்டரிக்கு வாய்ப்பா. ஃபீல்டர் ஸ்டா ஃபாஸ்ட்டாக வந்துட்டார்.
இல்லை, அங்கு பெரும் தடுப்பாளர் தடுக்கப்பட்டு
நல்லா ஃபீலிங்கை போட்டு யங்ஸ்டர்கிட்ட இருந்து சிங்கிள். ப்ரோ நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, காலில் தான் போட்டிருக்கு, ரன் ஓட மாட்டாங்க. மூணு ஓவருக்கு நாற்பத்தி எட்டு, ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு பத்து அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் Prabhu first one defence mind set behind சம்மில் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா?
அருமையாக தடுத்து ஆடப்பட்ட பந்து
வரட்டி வந்திருக்காரு ஃபீல்டர். நல்ல ஸ்டாப், சூப்பரான த்ரோங்க. ஆனால் உள்ளே போயிட்டாரு.
விரைவாக
ரெண்டு ரன். செகண்ட் ஒன்
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
கேப்பில் போயிருக்கு கவர்ஸில், சான்ஸ் ஃபார் சிங்கிள். வெல் லெஃப்ட் போனார், ஆனால் உள்ளே தான் போயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க அம்பேர். டாட் பால், இது பேசிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஆஸ்டாருங்க. இங்கே நேருக்கு நேர் சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸும் போயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாகுமா?
எஸ், ஆடியன்ஸ் தான் கேட்சை பிடிச்சிருக்காரு. ஆஸ்டாருங்க அகை நேருக்கு நேர்.
மீண்டும் ஸ்ட்ரைட் திசையில் ஆடப்பட்ட பந்து
இது கேட்சான்னு பார்த்தா பிடிச்சாருங்க, லைனில் வச்சாங்க, விக்கெட்டு கொடுத்துட்டாங்க.
விக்கெட் விக்கெட்
நெக்ஸ்ட் ஒன் ஒன்று தேவை அப்படிங்கிற மேலே பெரிய ஷாட்டு போனார், ஆனால் மீட் ஆகலை. Dot ball. மேட்சுக்கான ஃபிஃப்த் ஓவர் போட கிஷோர் ஃபஸ்ட்டு பால் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. Dot ball. Second one டாப்டடாக பார்த்தாரு, டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஆச்சாருங்க. ஐயா
அருமையாக கட் செய்யப்பட்ட பந்து நான்காகுமா?
பாயிண்ட் தலைக்கு மேலே பவுண்ட்ரி ஆறா பவுண்ட்ரி பவுண்ட்ரியோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க இங்கே தென்னமநாடு. ஸோ அடுத்த match Thennamanadu versus Virat boys மேட்சாக இருக்க போகுது.
ஆட்டம் நிறைவுக்கு வருகிறது.
போன மேட்சுக்கான man of the match from Chittu தனி ஒருவனா முப்பத்தி அஞ்சு ரன்னை பதிவு பண்ணியிருந்தார் ஒரு youngster. So well played but hard luck.